எத்தனை தடவை பல்லு விளக்குறது சரி ஒரு நாளைக்கு? நார்மலாக ப்ரஷ்ஷு பேஸ்ட்டு ரெண்டுமே கெமிக்கல் தான். இப்போ ப்ரஷ்னா அது பிளாஸ்டிக்கில் செஞ்சதுன்றோம், அதே மாதிரி பேஸ்ட்டு கண்டிப்பாக அதில் கெமிக்கல் இருக்கும். இதை யூஸ் பண்ணுறது கரெக்டாக? ஜெனட்டிக்காக பல் சொத்தை வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ பல் சொத்தை இருக்குது அப்படின்னா எனக்கும் வரும், அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கா? ப்ரஷ் எந்த ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணலாம் பொதுவாக? இப்போ நான் ஹார்டு இதெல்லாம் ஓகே, கம்பெனி வைஸ் சொல்கிறேன், அது வந்து காஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்படிலாம் பண்ணும்போது காஸ்ட்டை கொஞ்சம் அதிகப்படுத்தலான்றதுக்காக அப்படி பண்ணுறீங்களா, இல்லை உள்ளே போகிறதுனால ஏதாவது பிரச்சனை இருக்கா? நமக்கு பல்லை பற்றி நிறைய சந்தேகம் இருக்குங்க. பல்லு ஏன் சொத்தையாகுது, சொத்தையாகிறத தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், எந்த மாதிரி ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணலாம், எந்த மாதிரி பேஸ்ட்டை யூஸ் பண்ணலாம், நாக்கு வலிக்கிறது சரியா தப்பா, இந்த மாதிரி நிறைய சந்தேகம் இருக்கும். இந்த சந்தேகத்துக்கான பதிலை தான் இன்றைக்கி உரிமை சொல்ல பார்க்க போகிறோம். இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இப்போ சென்னையில் இருக்கிற டென்டா கிங்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம். இங்கே நம்ம கூட டாக்டர் கார்த்திகேயன் சார் இருக்காங்க, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், முதல் விஷயம், எந்த ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணுறது கரெக்ட்? ஏன்னா ப்ரஷ்ஷில் நிறையா இருக்குது, hard brush, smooth brush, soft brush, இந்த மாதிரி நிறையா இருக்குது. எதை யூஸ் பண்ணுறது கரெக்டு? எல்லாருக்குமே எல்லாமே பொருந்திருமா?
இதை நம்ம காமனாக எடுத்து பார்த்தோம்னா மூணாக நம்ம வந்துட்டு அதை பிரித்து சொல்லுவோம். ஒன்று ஹார்டு, மீடியம், சாஃப்ட் அப்படின்னு சொல்லுவோம். இதை தாண்டியும் அல்ட்ரா சாஃப்ட் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த அல்ட்ரா சாஃப்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டாக்டரோட ரெக்கமெண்டேஷன் படி தான் பண்ணணும். உதாரணத்துக்கு கம்ஸில் சர்ஜரி பண்ணியிருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் அல்ட்ரா சாஃப்ட் கொடுப்போம். மற்றபடி பார்த்தீங்கன்னா காமன் பீப்புளுக்கு அவைலபிளாக இருக்கிறது இந்த ஹார்டு, மீடியம், சாஃப்ட், இது மூணு தான். ரெக்கமெண்டட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட் ப்ரஷில்ஸ் தான். எல்லாருமே வந்துட்டு சாஃப்ட் ப்ரஷில்ஸை வச்சு ப்ராப்பர் ப்ரஷிங் டெக்னிக் நம்ம யூஸ் பண்ணோம்னாக்க கம்ஸ்லேயோ பல்லுலேயோ எந்த வித அழுக்கும் சேராமல் நம்மளால் ப்ராப்பராக ப்ரஷ் பண்ண முடியும். அதே நேரத்தில் பல்லை வந்துட்டு அது தேய்மானத்துக்கு உட்படுத்தாது. இதுதான் வந்துட்டு ரெக்கமெண்டட். பட் ப்ராக்டிக்கலி பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த சாஃப்ட் ப்ரஷல்ஸை வச்சு நீங்கள் ப்ராப்பரான ப்ரஷிங் டெக்னிக்கை யூஸ் பண்ணலைன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் காமனாக அப்படியே நம்ம அவசர அவசரமாக ப்ரஷ் பண்ணிட்டு போகிறோம்னா அழுக்கு போகவே போகாது. அதுவே வந்துட்டு ப்ராப்ளமாக கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். அதுவே கம்ஸ் வீங்கும், கம்ஸ்லேருந்து ப்ளீடிங் வரும், அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸை உருவாக்கும். அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா காமன் பீப்புளுக்கு நம்ம சொல்லும்போது நீங்கள் ப்ராப்பர் ப்ரஷிங் டெக்னிக்கை யூஸ் பண்ணலை அப்படின்னாக்க நீங்கள் வந்துட்டு மீடியம் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ஸோ மீடியம் ப்ரஷ்ஷுங்கிறது ஓரளவுக்கு அழுக்கையும் நீக்கும், அதே நேரத்தில் பல்லை வந்துட்டு ரொம்ப தேய்மானமும் உட்படுத்தாது. ஹார்டு ப்ரஷ்ஷுங்கிறது யூஸே பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது அது சீப்பராக கிடைக்குதுங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லார்ட்டையும் அவைலபிளாக இருக்கும், எல்லா கடைகள்லையும் கிடைக்கும்.
பண்ணக்கூடாது.
பட் அது சீப்பராக இருக்குங்கிறதுனாலே அதை வாங்கிட்டு நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. அது பல்லை முழுக்க முழுக்க தேய்ச்சிரும். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஹார்டு ப்ரஷ்ஷை வந்துட்டு பயன்படுத்தி பழக்கப்பட்டவங்களுக்கு சாஃப்ட்டையோ நீங்கள் வந்துட்டு மீடியம் ப்ரஷ்ஷையோ கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பல் தேய்ச்ச ஒரு ஃபீலே இருக்காது. எனக்கு போட்டு நல்லா தேய்ச்சாதான் பல் வந்துட்டு க்ளீனான ஒரு ஃபீல் இருக்கும்பாங்க.
ஆமாம்,
பட் அப்படி தேய்ச்சா பல்லு முழுக்க முழுக்க தேஞ்சு போயிடும்.
ஆக்சுவலாக எனக்கு அந்த ஃபீல் இருந்துச்சு டாக்டர். நான் நல்லா பல்ல விளக்குறேன் அப்படின்ற ஃபீலே எனக்கு அந்த ஹார்ட் ப்ரஷ்ஷை போட்டு தேய்ச்சா தான் வரும். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு டென்டிஸ்ட்டை போய் பார்க்கும்போது ஈரெல்லாமே தேஞ்சிருச்சுட்டாங்க, பல்லும் தேஞ்சிருச்சு, கூச்சம் வர ஆரம்பிச்சிருச்சு.
எக்ஸாக்ட்லி. ஆமாம்.
அதுக்காக தான் போய் பார்த்தேன் கூசுதுன்ட்டு, ஈரே தேஞ்சிருச்சுன்ட்டாங்க.
ம்
இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா ஸ்மூத் ப்ரஷ் அந்த சாஃப்ட் ப்ரஷ்ஷை விட இது ரொம்ப ரேட் கம்மியாக டாக்டர், ஹார்ட் ப்ரஷ்.
ஆமாம், ஹார்ட் ப்ரஷ்ஷு இருக்கிறதுலே சீப்பஸ்ட்டாக உங்களுக்கு அவைலபிள் இருக்கும்.
மீடியம் அதை விட காஸ்ட்லியாக இருக்கும், சாஃப்ட் அதை விட காஸ்ட்லியாக இருக்கும், அல்ட்ரா சாஃப்ட் அதை விட காஸ்ட்லியாக இருக்கும். அந்த மாதிரி அது சாஃப்ட் இதுக்கு ஏற்ற மாதிரி தான். ஏன்னா அந்த ப்ரஷல்ஸோட திக்னஸ் கம்மியாகணும், அதே நேரத்தில் ரிஜிடாகவும் இருக்கணுங்கும் போது அதுக்கேற்ற மாதிரி அதோட காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும்.
ரேட் அதிகம். ஓகே டாக்டர், அப்படின்னா ஹார்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணவே கூடாது. சாஃப்ட் யூஸ் பண்ணுறது, மீடியம் யூஸ் பண்ணுறது ஓரளவுக்கு ஓகே.
கண்டிப்பாக கூடாது. ஆமாம்,
சாஃப்ட் யூஸ் பண்ணுறது ரொம்ப ஓகே. நிறைய பேர் வந்து காலையில் தான் பல்லு பொதுவாகவே விளக்குவோம். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க நைட்டு படுக்கும்போது சாப்பிட்டதுக்கப்புறம் படுக்க போகிற நேரத்தில் ஒரு பல்லு விளக்கணும் அப்படிம்பாங்க. சில பேர் மதியமும் பல்லு விளக்கலாம்பாங்க. எனக்கெல்லாம் இன்னொருத்தர் சொன்னார், நைட்டு மட்டும் நீங்கள் பல்லு விளக்குறதே போதும், ஏன்னா நீங்கள் காலையிலேருந்து சாப்பிட்றீங்க, அந்த அழுக்கெல்லாம் இருக்க போது, ஸோ நைட்டு பல்லு விளக்குனா போதும், காலையில் கூட நீங்கள் விளக்கவே வேண்டாம் அப்படின்னாரு. இது கரெக்டாக? முதல்ல எத்தனை தடவை பல்லு விளக்குறது சரி ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு எல்லா டென்டிஸ்ட்டும் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை, ரெண்டு வேளை ப்ரஷ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இருக்குது. நமக்கு பாக்டீரியாஸ் வந்துட்டு பல்லில் வந்துட்டு அட்டாச் ஆகுது, அது முழுக்க முழுக்க பல்லில் சேர்ந்துட்டே இருக்குன்னாக்கா அது ஆசிட் ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த ஆசிட் தான் பல்லை அரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஆசிட் பல்லை அரிக்காமல் நம்ம வந்துட்டு அதை க்ளீன் பண்ணணும்னா உணவு துணுக்குகள் இருந்தால் தான் அந்த ப பாக்டீரியாஸ் வந்துட்டு ஆசிடை சுரக்க ஆரம்பிக்கும். உணவு துணுக்குகள் பல்லில் சேராமல் நம்ம க்ளீன் பண்ணிடுறோம். பாக்டீரியாஸை நம்மளால் க்ளீனே பண்ண முடியாது. ஏன்னா கோடிக்கணக்கான பாக்டீரியாஸ் வாய்க்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்கும், ப்ரொடியூஸ் ஆகிட்டே தான் இருக்கும். உங்களால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாக்டீரியா இல்லாமல் க்ளீன் பண்ணக்கூடாது. ஏன்னா ஓரல் பாக்டீரியாஸ் இருக்கணும். அப்போ தான் அது வந்துட்டு நம்மளோட உணவுலேருந்து இதுலேருந்து எல்லாத்துக்குமே நன்மை விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாஸும் அதில் இருக்கும். இப்போ பாக்டீரியாஸை இல்லாமல் நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது அப்படிங்கும்பொழுது உணவு துணுக்குகள் இல்லாமல் தான் நம்ம பார்த்துக்கணும். அப்போ அதை எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னா, நம்மளோட இந்த ஆசிட் சுரந்து அது பல்லை அரித்து பல்லை வந்துட்டு டீமினரலைஸ் பண்ணுறதுக்கு உண்டான டைம்ங்கிறது ஒரு பன்னெண்டு மணி நேரம் இருக்கும். ஸோ பன்னெண்டு மணி நேரங்கிறது காலையில் ஒரு தடவை நம்ம ப்ரஷ் பண்ணிடுறோம், சாப்பிட்டுட்டு வரோம், எல்லாமே இருக்கும். நைட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு தடவை ப்ரஷ் பண்ணுறோம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ நீங்கள் இன்னொரு கொஸ்டின் கேட்டீங்க, நைட்டு மட்டும் ப்ரஷ் பண்ணால் போதுமா அப்படிங்கிறது. அப்போ அது நல்லது தானே, ஏன்னா நம்ம காலையிலேருந்து சாப்பிட்டது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுறோம், நைட்டு தூங்கும்போது க்ளீனாக தானே இருக்க போகுது பல்லு அப்படின்னா. அதில் இன்னொரு கேட்ச் இருக்குது. நமக்கு எச்சில் சுரக்குது, நம்ம பேசுகிறோம், நம்ம சாப்பிட்றோம், ஒரு ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டுட்டு இருக்கோம்னா எச்சில் சுரந்துட்டே இருக்குது. அந்த எச்சிலை முழுங்க முழுங்க என்ன ஆகுதுனாக்கா பல்லுக்கு இடையில இருக்கிற இடம்லாம் அந்த எச்சிலே தானாக க்ளீன் பண்ணிட்டு இருக்கும். ஆனால் நம்ம தூங்கும்போது எச்சில் சுரப்புங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். அப்போ கொஞ்சோண்டு இடம் உங்களுக்கு சாப்பாடு துணுக்குகள் இருந்தால் கூட அது முழுக்க முழுக்க வந்துட்டு பாக்டீரியாஸை உருவாக்கிட்டே இருக்கும். நம்ம வாயை மூடியே வச்சுருக்கோம், அல்லது வாய் திறந்தே கூட இருக்கும், ட்ரையாக இருக்குது, எச்சில் சுரப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது, மூமெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குங்கும்போது இந்த பாக்டீரியாஸோட க்ரோத்துங்கிறது ரொம்ப நிறைய இருக்கும். அதனால தான் காலையில் எந்திரிச்சோன்னா மார்னிங் பிரெத்துன்னு சொல்கிறோம்ல, வாயிலேருந்து ஒரு கெட்ட வாடை வர்றது. ஆமாம், அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம வாயை அவ்வளோ நேரம் அசைவே இல்லாமல் வச்சுருக்கிறது தான். அப்போ அந்த அசைவே இல்லாமல் அவ்வளோ பாக்டீரியாஸ் உருவாகிருக்கும்போது நம்ம அதை ப்ரஷ்ஷே பண்ணாமல் திரும்பி ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறோம்னா அந்த பாக்டீரியாஸோட ஆசிட் பல்லில் இருந்துகிட்டே இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் சாப்பிட்ற உணவு துணுக்குகள் மூலமாக அந்த பாக்டீரியாஸ் எல்லாம் உள்ளே போக ஆரம்பிக்கும். ஸோ இது உடல் நலத்துக்கும் கேடாக இருக்கும், பல்லோட நலத்துக்கும் கேடாக இருக்கும். அதனால காலையில் கண்டிப்பாக ப்ரஷ் பண்ணணும், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ப்ரஷ் பண்ணணும்.
டாக்டர், இப்போ பல்லு விளக்குறதுன்னு பார்த்தா நிறைய காமனாக எல்லாருமே பண்ணுறதுன்னா இப்படி விளக்குவாங்க, அதுக்கப்புறம் இப்படி விளக்குவாங்க. நானும் அப்படி தான் விளக்கிக்கிட்டு இருக்கேன். இது கரெக்டாக ப்ராப்பராக பல்லு விளக்கிறதுக்கு ஏதாவது மெத்தட் இருக்கா?
காமனாக பார்த்தீங்கன்னாக்கா பல்லு விளக்குறது பல்லை தேய்க்கிறதுன்னு சொல்லுவாங்க, அப்படியே பல்லை தேய்ச்சிட்டு போகிறது.
அது மாதிரி பண்ணுனாக்க நமக்கு ஒன்று அழுக்கும் போகாது, ரெண்டாவது பல்லும் தேய்மானம் நடக்கும். அப்போ எப்படி பண்ணணும் அப்படின்னாக்க நம்ம ப்ரஷ்ஷை பல்லையும் ஈரையும் நோக்கி வைக்கணும். பல்லை மட்டும் நோக்கி வைக்காம ஈரை நோக்கி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிளில் வைக்கணும். வச்சுட்டு லேசான அழுத்தம் கொடுத்து ஒரு சின்ன வைப்ரேஷன் கொடுத்துட்டு கீழ் நோக்கி ஸ்வீப் பண்ணணும். அப்போ தான் என்ன ஆகும்னா அந்த பல்லு இடுக்கில் இருக்கிற உணவு துணுக்குகள் எல்லாமே கீழே இறங்கி வரும். அப்போ அடுத்த மூணு பல்லு வச்சுட்டு அதே மாதிரி வைப்ரேஷன் ஸ்வீப், அடுத்த மூணு பல்லு அதே மாதிரி வைப்ரேஷன் ஸ்வீப். ஒரே நேரத்தில் நம்ம அப்படியே எல்லா பல்லையும் தேய்ச்சிட்டு போகக்கூடாது. அது நீங்கள் தேய்க்கிறது மூலமாக பல்லில் ஒரு வெட்டு விழுந்தது போல் பல்லு தேஞ்சு போகும், ஈறு இறங்கும், அந்த இடத்துல வேர் எக்ஸ்போஸ் ஆகும். நீங்கள் சொன்னது போல் பல்லில் கூச்சம் உருவாக ஆரம்பிக்கும். இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த ராங் ப்ரஷிங் டெக்னிக் தான். அப்போ நம்ம இந்த ப்ரஷிங் டெக்னிக்கை மட்டும் நம்ம கற்றுக்கிட்டோம்னாலே பல்லில் வரக்கூடிய ப்ராப்ளங்களில் முக்கால்வாசியை சரி பண்ணிட முடியும்.
டாக்டர், இப்போ இந்த கேள்வி கேட்கலாமான்னு தெரியல, இருந்தாலும் கேட்டுறேன். உங்களை தவிர எனக்கு கேட்கறதுக்கு வேறு ஆள் இல்லை. ப்ரஷ் எந்த ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணலாம் பொதுவாக? இப்போ நான் ஹார்டு இதெல்லாம் ஓகே, கம்பெனி வைஸ் சொல்கிறேன், அது எந்த ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணலாம்? நீங்கள் சொன்னீங்கன்னா மியூட் கூட போட்டுக்கலாம். அதே மாதிரி எந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணுறது பெட்டர்? எனக்கு இந்த பேஸ்ட் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு எப்படி ஒரு நபர் வந்து தேர்ந்தெடுத்து வாங்கலாம்?
ஒரே ஒரு விஷயம் நான் எல்லா பேஷண்ட்டுக்கும் சொல்கிறது ஒன்று தான், உங்களுக்கு என்ன பேஸ்ட் பிடிச்சிருக்கோ நீங்கள் வாங்கிக்கலாம், என்ன ப்ரஷ்ஷு பிடிச்சிருக்கோ வாங்கிக்கலாம், உங்களுக்கு என்ன பிராண்டு பிடிச்சிருக்கோ அது வாங்கிக்கலாம். அதில் ப்ராப்ளமே இல்லை. ஏன்னா நம்ம என்ன பேஸ்ட்டு யூஸ் பண்ணுறோம், என்ன ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணுறோங்கிறது முக்கியமே இல்லை, அதை எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறது தான் முக்கியம். நீங்கள் எவ்வளோ பேஸ்ட் எடுத்துக்கிறீங்க, எவ்வளோ தூரம் அதை யூஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ நேரம் ப்ரஷ் பண்ணுறீங்க, அதில் ப்ரஷிங் டெக்னிக்கை பயன்படுத்துகிறீங்களா இல்லையா, இதெல்லாம் தான் முக்கியமே தவிர என்ன கம்பெனி ஆஃப் பேஸ்ட் யூஸ் பண்ணுறோம், என்ன ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணுறோம், அதெல்லாம் யூஸே இல்லை. நீங்கள் ஜிக்ஸாக் யூஸ் பண்ணாலும் சரி, ஸ்ட்ரெயிட் யூஸ் பண்ணாலும் சரி, கேர்வ்டு யூஸ் பண்ணாலும் சரி, என்ன ப்ரஷ் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு ப்ரஷிங் டெக்னிக் தெரிஞ்சிருச்சுனாக்க சாதாரண ப்ரஷ்ஷை வச்சு ப்ராப்பராக பண்ண முடியும்.
இப்போ நார்மலாக ப்ரஷ்ஷு பேஸ்ட்டு ரெண்டுமே கெமிக்கல் தான். இப்போ ப்ரஷ்னா அது பிளாஸ்டிக்கில் செஞ்சதுன்றோம், அதே மாதிரி பேஸ்ட்டு கண்டிப்பாக அதில் கெமிக்கல் இருக்கும். இதை யூஸ் பண்ணுறது கரெக்டாக? பொதுவாக வேப்பங்குச்சிக்கு மாறுங்க அப்படிலாம் சொல்கிறது காரணமே இது ஃபுல்லாக கெமிக்கலைஸ்டாக இருக்குன்றதுனால தான். இதை யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்குது. நம்ம சின்ன வயசுலேருந்து அதான் யூஸ் பண்ணுறோம். அது ஏதாவது வாயில பிரச்சனை இல்லை நமக்கு உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ப்ரஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நம்ம யூஸ் பண்ண முதல் ப்ரஷ் இருக்கு பாருங்க, சின்ன வயசில் குழந்தையா இருக்கும்போது முதல்ல யூஸ் பண்ணோம்ல, அது வரைக்கும் இப்போ வரைக்கும் அது அழியாமல் தான் இருக்குது.
பேபி ப்ரஷ். ஓ, தூக்கி போட்டது.
கடலில் எங்கேயோ ஒரு இடத்துல மிதந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போது இது இந்த இந்த பிளாஸ்டிக்கோட கன்செப்ஷன் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணுறது சரியா தப்பா அப்படின்னு கேட்டாக்க நிச்சயமாக இந்த பிளாஸ்டிக்கோட கன்செப்ஷனுங்கிறது தப்பு தான். ஆனால் இதுக்கு என்ன அல்டர்னேட் இருக்குது, வேற என்ன மாற்று இருக்குது அப்படின்னாக்க சரியான மாற்று இது வரைக்கும் இல்லைங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை. பேம்பு ப்ரஷ்னெல்லாம் இப்போ நிறைய வந்திருக்கு. நீங்கள் மூங்கில் குச்சியில் வச்சு அந்த மூங்கில் நார் இழைகளையே வந்துட்டு ப்ரஷில்ஸாக வச்சு வருது. அதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு போட்டிங்கன்னா மடிச்சு போயிடும், மக்கி போயிடும், பிரச்சனை இருக்காது. ஆனால் அதில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னாக்க நீங்கள் வாங்கி ஒரு வாரத்துக்குள்ளே அது ஈரம் பட்டு இதாகும்போது அதில் பூஞ்சைகள் வர ஆரம்பிக்குது. ஸோ அந்த பூஞ்சையோடு நீங்கள் ப்ரஷ் பண்ணுறீங்கன்னா அந்த ஃபங்கஸே இன்ஃபெக்ஷனை கிரியேட் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அப்போ அந்த பூஞ்சை வராமல் இருக்கணும்னா அதுக்கு இதை கெமிக்கலி ட்ரீட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ எப்படிப்பட்டாலும் அது வந்துட்டு ஒரு கெமிக்கல் வர வேண்டிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குது. வேப்பங்குச்சி ப்ரஷ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாக்க அகெயின் அதுலேயும் என்ன பிரச்சனை இருக்குன்னாக்க அதனுடைய இழைகள் நீங்கள் கடித்து சாஃப்டாக உங்களால் மாற்றவே முடியாது. எப்படி இருந்தாலும் அதில் குச்சி குச்சா ஹார்டாக தான் இருக்கும்.
ஹார்டாக தான் இருக்கும்.
நீங்கள் இழுக்கும்போது இது பண்ணும்போது ஒரு சின்ன பீஸ் உடஞ்சி கம்ஸுக்குள்ளே குத்திக்கிச்சுனாலும், ஆமாம் எக்ஸாக்ட்லி, அது வந்துட்டு இன்ஃபெக்ஷனை கிரியேட் பண்ணும்.
நான் ட்ரை பண்ணியிருக்கேன்.
இன்னொன்று, இப்போ எல்லாரும் வேப்பங்குச்சிக்கு மாற ஆரம்பித்தோன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ வேப்பங்குச்சி தேவைப்படுங்கிறது யோசிச்சு, எவ்வளோ மரங்கள் இருக்குது, அதை எவ்வளோ தூரம் நம்ம வந்துட்டு அழிக்க வேண்டியது இருக்குன்னு பாருங்கள்.
மரம் எவ்வளோ வெட்டுற மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் அது அவைலபிளாகவே இருக்காதுல்ல டாக்டர்?
ஆமாம் எக்ஸாக்ட்லி. ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி. மற்றபடி பார்த்தீங்கன்னா ப்ரஷ்ஷு இப்பொழுதைக்கு இருக்கிறதுல சிறந்த விஷயம் பல்லு விளக்குறதுக்கு.
Okay doctor. இப்போது நம்ம ப்ரஷ்ஷில் வந்து பேஸ்ட் வைக்கிறது இந்த அளவுக்கு தான் வைக்கணும்னு ஒரு அளவு இருக்கும். ஆனால் பொதுவாக நம்ம அந்த விளம்பரத்தெல்லாம் காட்டுற மாதிரி ஃபுல்லாக தான் வைப்போம். நமக்கே கொஞ்சம் அதிகமாக வச்சு நிறைய நுர வந்தால் தான் பல்லு ஃப்ரெஷ் ஆச்சுன்ற ஒரு ஃபீலே வரும். பேஸ்ட் எவ்வளோ வைக்கிறது கரெக்ட் டாக்டர்?
ப்ரஷ்ஷை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரஷ்ஷோட சைஸுங்கிறது நமக்கு ரெண்டு அல்லது மூணு பல்லை கவர் பண்ணுற அளவு தான் ப்ரஷ்ஷோட சைஸுங்கிறது இருக்கும். அந்த ப்ரஷ்ஷுலேயே மூணு பாகம் இருக்கும். ஒன்று வந்துட்டு அந்த மேலே இருக்கிறத வந்துட்டு டோன்னு சொல்லுவோம், மிடில் போர்ஷனை பாடின்னு சொல்லுவோம், அப்புறம் ஹீல்னு சொல்லுவோம். ஒரு பாதம் போல் அதை பார்க்கலாம் நீங்கள். ஸோ இந்த டோ போர்ஷனுங்கிறது ஒரு இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கும், மிடில் போர்ஷன் வேறு இடங்களை க்ளீன் பண்ணுறதுக்கும், ஹீல் போர்ஷன் இன்னொரு இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கும்னு ப்ரஷ்ஷை வந்துட்டு வடிவமைச்சிருப்பாங்க. பட் நம்ம அதை எதையுமே கவனிக்காமல் முழு ப்ரஷ்ஷுக்கும் சேர்த்து நம்ம பேஸ்ட் வச்சாதான் நமக்கு அது அது விளம்பரங்கள் அப்படி போடுறதுனால நம்ம அதே மாதிரி பழகிட்டோம். பட் நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடல்ட் ஒருத்தங்க வந்துட்டு ப்ரஷ் பண்ணணும்னாக்க ஒரு பட்டாணி அளவு, ஒரு பச்சை பட்டாணி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு பட்டாணி அளவுக்கு நம்ம வந்துட்டு பேஸ்ட் எடுத்தோம்னா சரியான அளவாக இருக்கும். அதை தாண்டி நீங்கள் எடுக்கிறது எல்லாமே வேஸ்ட்டு தான். அது பேஸ்ட் கம்பெனிக்கு நீங்கள் கொடுக்குற வருமானம் தான், நமக்கு நல்லது இல்லை,
கம்பெனிக்கு தான் நல்லது, நமக்கு நல்லது இல்லை. சில நேரத்தில் அப்படி அதிகமாக எடுக்கும்போது நம்ம விளக்கிட்டு இருக்கும்போதே பேஸ்ட்டே அப்படியே மொத்தமாக கீழே தான் விழும். கம்மியாக எடுத்து நான் உங்கள் வீடியோஸ் ஏற்கனவே பார்த்துருக்கேன்.
கீழே தான் விழும். ம் ம்
அதை பார்த்துட்டு கம்மியாக எடுக்கும்போது ஃபுல் பேஸ்ட்டும் யூஸ் ஆகிற மாதிரி இருக்குது, எதுவுமே வேஸ்ட் ஆகாத மாதிரி இருக்குது.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி. அதுவே குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறீங்க, ஒரு எட்டு வயசு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு அரிசி அளவு பேஸ்ட் எடுத்தால் போதும். அரிசி அளவு பேஸ்ட்னா அதில் ஒன்றுமே இருக்காதே டாக்டர் அப்படின்னா அது போதுமானது குழந்தைங்களுக்கு. அந்த அரிசி அளவு பேஸ்ட்டை வச்சு நீங்கள் ப்ரஷ் பண்ணீங்கனாலே அவங்களுக்கு தேவையான அளவுக்கு ஃப்ளூரைடு, அவங்களுக்கு தேவையான அளவுக்கு ஃபோமிங் ஏஜென்ட் எல்லாமே அதில் கிடச்சிரும்.
ஓகே டாக்டர், இந்த மாதிரி பண்ணால் நிறைய பேஸ்ட் நமக்கு மிச்சமாகும், இன்னும் அதிக மாதத்துக்கு வரும். ஆனால் கம்பெனிஸ்க்கு கொஞ்சம் அது லாஸ் தான். சரி ஓகே டாக்டர், இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க டாக்டர் சாஃப்ட் ப்ரஷ் தான் யூஸ் பண்ணுறாங்க.
எக்ஸாக்ட்லி.
ஆனால் சாஃப்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணும்போதே அவங்களுக்கு ஈரலலாம் ரத்த கசிவு இருந்துகிட்டே இருக்குது. சாஃப்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணால் அந்த பிரச்சனை வருது. அதுக்காக அவங்க பேபி ப்ரஷ்க்கு மாறிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு இருக்கும். ஆனால் பேபி ப்ரஷ்க்கு மாறிட்டாங்க. அந்த பேபி ப்ரஷ் போட்டு விளக்கும் போது ரத்த கசிவு பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த பல்லில் வந்து கருப்பு கருப்பாக புள்ளியாக வர ஆரம்பிச்சிருது. அந்த புள்ளி திரும்ப சாஃப்ட் ப்ரஷ்க்கு மாறினாங்கன்னா மறைஞ்சிருது, ஆனால் மறுபடியும் ரத்தம் கசியுது. இவங்க என்ன பண்ணலாம்? எதனால இவங்களுக்கு இப்படி ஏற்படுது? முதல்ல
முதல் விஷயம் என்னன்னாக்க, நமக்கு ஈறு வீங்குது அப்படிங்கிறதுக்கு உண்டான ரீசன் என்னங்கிறத பார்க்கணும். பல்லு மேலே ஒரு படலம் படியும், பிளாக் அப்படின்னு சொல்லுவோம். அந்த படலம் என்ன ஒரு படலம்னாக்க, நம்ம உணவு துணுக்குகளில் இருக்கக்கூடிய ஒரு ப இது இருக்கும். அதே மாதிரி பாக்டீரியாஸ் வந்துட்டு அந்த இடத்துல அட்டாச்சாக இருக்கும். பல்லு மேலே பாக்டீரியாஸ் போய் ஒட்டிக்கும். அது ஒட்டிக்கிறது ஒரு கையில் வந்துட்டு பல்லை பிடிச்சிட்டு இன்னொரு கையில் உணவு துணுக்குகளை பிடிச்சிருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ரெண்டு பக்கத்துலேருந்தும் அது வந்துட்டு அட்ராக்ட் பண்ணி இழுத்து ஒட்டி வச்சிருக்கோம். இப்போ இந்த படலம் இருக்கு இல்லையா, இந்த படலம் முழுக்க மேலும் பாக்டீரியாஸ் வந்து படிய ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே நம்மளோட கம்ஸை அட்டாக் பண்ணும். இந்த பாக்டீரியாஸ் வந்துட்டு கம்ஸை அட்டாக் பண்ணும். அப்போ கம்ஸு நம்மளோட பாடி திரும்ப அட்டாக் பண்ணணும் இல்லையா, அப்போ என்ன ஆகும், வெள்ளை அணுக்களை, நம்மளோட ரத்த வெள்ளை அணுக்களை அங்கே கொண்டு போகணும்.
ம்.
அப்போ அதுக்கு நிறைய ரத்த ஓட்டத்தை கம்ஸு கொடுக்கணும்.
ஓகே.
அப்போ புதுசு புதுசாக அங்கே ரத்த குழாய்கள்லாம் உருவாகும். அந்த புதுசாக உ உருவாகிற ரத்த குழாய் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு இப்பொழுதைக்கு சாஃப்டாக இருக்கும், ஏன்னா மெச்சூர் ஆயிருக்காது. அதில் நம்ம ப்ரஷ் படுதோ இல்லை கம்ஸ் ப கையை படுதோ எது பட்டாலும் அந்த புது ரத்த குழாய்கள் உடஞ்சி ப்ளீடிங் ஆரம்பிக்கும். ஸோ கம் ப்ளீடிங்கிறது இப்படி தான் நடக்குது.
ஓஹோ!
அப்போ இதுக்கு உண்டான காரணம் என்ன?
பல்லுல.
பாக்டீரியாஸ்.
ஆ.
அந்த காரைகளை அந்த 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 பல்லு மேலே படிஞ்சிருக்கக்கூடிய படலத்தை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா கம்ஸில் இருக்க வீக்கம் தானாகவே குறைஞ்சிரும். அது பாடி நம்ம போய் ஃபைட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. கம்ஸ் வீக்கம் குறைஞ்சிருச்சுன்னா ப்ளீடிங் தானாகவே நின்றும். பட் இதை விட்டுட்டு நம்ம இன்னும் சாஃப்டாக பண்ணுறது, ப்ரஷ்ஷே பண்ணாமல் இருக்கிறது, இன்னும் நிறைய பேர்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க ப்ளீடிங் வருதுங்கிறதுனால நான் ப்ரஷ் பண்ணுறதை நிறுத்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ ராங் பாருங்க. இதுக்கு நீங்கள் ஆப்போசிட்டாக தான் பண்ணணும். அந்த இடத்த ப்ராப்பராக ப்ரஷ் பண்ணி நல்லா க்ளீனாக வச்சுக்கணும். சிலருக்கு காரையாக படிஞ்சிரும், மஞ்சள் கலரில் அது கால்குலஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி காரையாக படிஞ்சிரும். அப்படி படிஞ்சிருச்சுன்னா ப்ரஷிங்கில் அது போகவே போகாது. ஸோ ஒரு டென்டிஸ்ட்டை மீட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு ஒரு க்ளீனிங் பண்ணணும், ஜென்ரல் க்ளீனிங். ஸோ அந்த மாதிரி ஸ்கேலிங்னு சொல்லுவோம். அதை பண்ணிட்டோம்னாக்க கம்ஸ் திரும்பவும் நார்மலைஸ் ஆகிடும், வீக்கம் இல்லாமல் நார்மலைஸ் ஆகிடும். அதுக்கு பிறகு நீங்கள் ப்ராப்பர் ப்ரஷிங் டெக்னிக் யூஸ் பண்ணலாம். நீங்கள் மீடியம் ப்ரஷ்ஷோ சாஃப்ட் ப்ரஷ்ஷோ எது யூஸ் பண்ணாலும் ப்ளீடிங் இருக்காது.
டாக்டர், அதே மாதிரி இப்போ சில சாப்பாடுலாம் சாப்பிடும்போது நம்ம டக்குன்னு ப கன்னத்தை கடிச்சுப்போம். கடிச்சிக்கிட்டோம்னா அது கொஞ்சம் வீக்கமாகவே இருக்கும். அதனால் எப்போல்லாம் நம்ம சாதாரணமாக அந்த இடத்த கடிக்கிறோமோ அப்போ அந்த இடத்த கடிப்போம். கொஞ்ச நாள் அது புண்ணு ஆறதுக்கு ஆகும். அது புரிஞ்சிக்க முடியுது. இப்போ எனக்குமே அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. என்னென்னா நார்மலாக நான் பல்ல அப்படி க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கும் போது கன்னத்தோட அந்த உள்பகுதி போய் அதில் லைட்டாக மாட்டிக்குது. அப்படி மாட்டும் போது அதுக்கப்புறம் நான் வாயை திறந்துட்டு சைடில் நாக்கை வச்சு பார்க்கும்போது ஒரு லைன் இருக்குது, அப்படியே திக்காக ஒரு லைன் இருக்குது. அது ஒரு ஒரு மாதம் இல்லை ஒரு வாரம் அந்த மாதிரி இருக்குது. திரும்ப சரியாயிடுது, திரும்ப அதே மாதிரி நடக்குது. இது ஏதாவது பிரச்சனையா? அப்படி கடிச்சிக்கிட்டே இருக்கனால புண்ணாகிட்டு இருந்து, ஏன்னா பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா கடிச்சிக்கிட்டே ஒரு இடத்துல இருக்கும், ஒரு இடத்துல புண்ணு தொடர்ச்சியாக ஆகுது, அதை ஹீல் பண்ணிக்கிட்டே இருக்குன்னா கேன்சர் ஆக வாய்ப்பு இருக்குன்றாங்க. இது நிறைய பேருக்கு பயமாக இருக்குது, எனக்குமே அந்த பயம் இருக்குது. இதனால ஏதாவது பிரச்சனை வருமா? இல்லை இதை சரி பண்ண ஏதாவது நான் அலைன் பண்ண வேண்டியது இருக்கா பல்ல?
இதை பார்த்தீங்கன்னாக்க நிறைய பேருக்கு இது இருக்கும். நம்மளை நானே கூட இதை பற்றி ஒரு வீடியோ கூட பண்ணியிருக்கேன் நான். இதை லீனியா ஆல்பா அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அது நார்மலாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கோடு, அவ்வளோதான். அது நமக்கு கன்னத்தில் இருக்கக்கூடிய ஃபேட் டிஷ்யூ இருக்கு இல்லையா, இந்த பக்கல் படா ஃபேட்டுன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஃபேட் டிஷ்யூ சில சமயம் அதிகமாகும், சில சமயம் கம்மியாகும்.
ஓகே.
இது அதிகமாகும் போது பல்லு இடுக்கில் அது போயிட்டு அந்த சதை மாட்டும்.
ஓகே.
சதை மாட்டும் போதெல்லாம் அந்த கோடு இருக்கும். நம்ம கொஞ்சம் எடை குறைஞ்சோன்னாக்கா அது தானாகவே போயிடும்.
ம் ம்.
திரும்ப கொஞ்சம் ஃபேட்டு பூசுனாப்பில் மாறுறோம்னா திரும்பவும் அந்த லைன் வரும். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அது கேன்சராக மாறாது. அது கேன்சர்
இப்போ நான் அதிகமாக சாப்பிட்றது தான் காரணமா அந்த மாதிரி வரத்துக்கு?
அது கேன்சராக மாறாது. அது பயப்படவே தேவையில்லை. அது ரொம்ப நார்மலாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
இப்போ இந்த மாதிரி பற்சொத்தை ஏற்படுது இல்லையா, அதுக்கு இப்போ ஒரு ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் ஒன்று வந்துருச்சு. அந்த இன்ஜெக்ஷன் நீங்கள் ஒன் டைம் இன்ஜெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃப் லாங் உங்களுக்கு பற்சொத்தை பிரச்சனையே வராது அப்படின்றாங்க. அது கரெக்டாக? அப்படி இன்ஜெக்ட் பண்ணுறது கரெக்டாக? அப்படி பண்ணுறதுனால உண்மையாகவே ஃப்யூச்சரில் ஒரு பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் வரதை கூட தடுக்குமா? உண்மையாகவே பண்ணுமா அந்த மாதிரி?
இல்லை, இது வந்துட்டு கேரிஸ் வேக்சின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேக்சின் டைப் தான் நீங்கள் கேட்குறீங்க. அது ரிசர்ச் ஃபேஸில் இருக்குது. எப்பொழுதுமே வைரஸுக்கு உண்டான வேக்சின்ஸ் வந்துட்டு வேலை செய்கிற அளவுக்கு பாக்டீரியாஸ்க்கு உண்டான வேக்சின் வேலை செய்யாது. ஏன்னா பாக்டீரியாஸ் வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாக மியூட்டேட் ஆகிட்டே இருக்கும், அடுத்தடுத்த இது பரவிட்டே இருக்குங்கிறதுனால அது வந்துட்டு பாக்டீரியாஸோட இன்ஜெக்ஷன்ஸ் அவ்வளோ தூரம் வேலை செய்யாது. அதனால தான் இன்னும் அது பாப்புலர் ஆகாமல் இருக்குது. அப்படி இல்லைன்னா எல்லாருக்குமே வந்துட்டு இந்த வேக்சின்ஸுங்கிறத ரெகுலரைஸ் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நிறைய பேர் வந்துட்டு, ஏன்னா பல் சொத்தைங்கிறது தொண்ணூத்தொம்பது சதவீத பீப்புளுக்கு எல்லாருக்கும் இருக்குது.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு உண்டான வேக்சினாக அதுதான் முதல்ல வந்திருக்கும். அது வராததுக்கு காரணம் என்னென்னா அவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாமல் இருக்குங்கிறது தான். ஃப்யூச்சரில் டெஃபினட்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரிசர்ச் ஃபேஸில் அது இருந்துகிட்டே இருக்குது. அந்த கேரிஸ் வேக்சின்ங்கிறது வந்துச்சுனாக்கா அது ஒரு மிகப்பெரிய இதாக தான் இருக்கும். ஏன்னா பல் சொத்தையே இல்லாத ஒரு ஜென்ரேஷன் நம்மளால் உருவாக்க முடியும். அப்போ பண்ணும்பொழுது அது இன்னும் பெட்டராக தான் மாறும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு உண்டான ரிசர்ச் போயிட்டுருக்கு. எவ்வளோ தூரம் சக்ஸஸாக இருக்குங்கிறத காலம் தான் தீர்மானிக்கும்.
நிறைய பேருக்கு அந்த பால் பல் வந்து குழந்தையா இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட வயசில் அது விழுந்துடணும். ஒரு ஆறு வயசில் விழுந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக எப்போதும் இருக்கக்கூடிய பல்லு முளைக்கும், பர்மனன்ட் டீத்துன்னு சொல்லுவோம். என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு அந்த சிங்கப்பல் மட்டும், எல்லா பால் பல்லும் விழுந்துருச்சு, ஆனால் சிங்கப்பல் மட்டும் விழவே இல்லை, அது அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பர்மனன்ட் டீத் முளைக்கும் போது அது இதை முன்னாடி தள்ளி இப்போ அந்த இடத்துல அவருக்கு ரெண்டு பல் இருக்குது, ஒன்று வெளியில் இருக்குது, இன்னொன்று உள்ளே இருக்குது. அது அந்த பால் பல் அப்படி இருந்துச்சுன்னா அதை பிடுங்கிடணுமா? அதனால ஏதாவது பிரச்சனையா? அந்த பையனுக்கு அந்த பால் பல் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி வலி இருக்குது, ஆட்டினா ஆடுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. கரெக்ட், என்ன பண்ணும் இப்போ அவர்?
இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரீடைன்டு டெசிடியஸ் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு இந்த டெசிடியஸ் டூத்துங்கிறது அதிகபட்சம் பன்னெண்டு பதிமூணு வயசில் எல்லா பல்லும் விழுந்துடணும். அதுக்கு பிறகு இருக்கிறது எல்லாமே பர்மனெண்ட் பல்லாக தான் இருக்கணும். பட் பதினஞ்சு வயசு தாண்டியும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த பால் பல் விழாமல் அப்படியே இருக்கும். அது பேர் தான் ரீடைன் டெசிடியஸ்ன்னு சொல்கிறது. அதுக்கு காரணம் பல இருக்குது. உள்ளுக்குள்ளேருந்து வர வேண்டிய பல்லு சரியான வயசில் வெளியில் வராமல் இருக்கிறது தான் முக்கியமான காரணம். அப்போ அந்த மாதிரி பல்லு வெளியில் வராமல் இருக்குன்னாக்கா இந்த ரீடைன் டெசிடியஸ் வந்துட்டு அழுத்தமாக அதே இடத்துல உட்காந்துட்டு இருக்கும். சிலருக்கு உள்ளுக்குள்ளே பல்லே இருக்காது. இப்போ உங்களோட ஃப்ரெண்டு கட்லி சொன்னீங்க அந்த சிங்கப்பல் வந்துச்சு இதை தள்ளிச்சுன்னு சொல்லிட்டு. சிலருக்கு சிங்கப்பல்லு பிறவிலேயே இருக்காது, அவங்களுக்கு பர்மனெண்ட்டாக வர வேண்டிய பல்லு வராமலே இருக்கும். அப்போ என்ன ஆகும், இந்த பல்லே இருக்கும். ஸோ இதில் என்ன ஒரு பிரச்சனை இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த பால் பல்லு எல்லோஷாக மாறிடும். அதே நேரத்தில் சிரிக்கும்போது அந்த பல்லு மட்டும் ரொம்ப சின்னதாக இருக்கும், மற்ற பல்லெல்லாம் தனியாக தெரியும். அதுக்கு பக்கத்தில் கேப் நிறையா இருக்கும். ஏன்னா இது சின்ன பல்லுங்கிறதுனால கேப் நிறையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்கும். ஸோ இதை யூஸ்வலாக என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசில் பார்த்தீங்கன்னா அதுவாகவே ஆட ஆரம்பிச்சிடும். அதுவாகவே ஆட ஆரம்பித்து விழுந்துடும். ஸோ அப்போ எம்டி ஸ்பேஸாக அது மாறிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு திடீர்னு பல்லு விழுந்துருச்சு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பயப்படுறதுக்கு இல்லாமல் அதை நீங்களே பிளான் பண்ணி அந்த பால் பல்லை எடுத்துட்டு அந்த இடத்துல புதுசாக பல்லு கட்டி ப்ராப்பர் ஷேப்பில் சைஸில் அந்த கேப்பை க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு ப்ராப்பர் கலரில் கொடுத்துறது பெஸ்ட்டு.
Okay doctor. இப்போ ஆனால் என் ஃப்ரெண்டுக்கு வந்து ரெண்டு பல்லுமே இருக்குது.
அப்போ பால் பல்லை எடுத்து விட்டுறது பெட்டர்.
எடுத்துறது பெட்டர்.
எடுத்துட்டீங்கனாக்கா அந்த அந்த புது பல் அட்லீஸ்ட் ப்ராப்பர் பொசிஷனுக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணும்.
ஓகே டாக்டர், இப்போது பல்ல நம்ம வந்து இந்த இப்படி பல்லு இருக்குன்னா இந்த மேல் பக்கத்தில் தான் நம்ம கடிக்கிறோம். அதே மாதிரி இந்த முன் பக்கத்துலலாம் நம்ம பல்லு விளக்குறப்ப கொஞ்சம் தேய்க்கிறோம். அதே மாதிரி இப்போ நான்லாம் உள்ளேயுமே நல்லா தேய்ப்பேன். இருந்தாலும் இந்த கீழ் பல்லு இருக்குல்ல டாக்டர், அதுக்கு உள்ளே மட்டும் எப்போதுமே மஞ்சக்கரை. நான் பேசின வரைக்கும் எல்லாருக்குமே அப்படி இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஏன் அங்கே மட்டும் அவ்வளோ கரை படியுது? நம்ம அங்கே போட்டு உணவை கடிக்கிறதே இல்லை, நாக்கு எப்போதும் அந்த இடத்துல பட்டுக்கிட்டே இருக்குது. ஏன் அங்கே மட்டும் அதிகமாக கரை படியுது?
ரொம்ப சரியான கேள்வி இது. ரொம்ப கரெக்டாக நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்க அந்த இடத்த. ஏன்னா ரொம்ப காமனாக எல்லாருக்கும் இந்த கால்குலஸ்ன்னு சொல்லக்கூடிய சுண்ணாம்பு காரைகள் மாதிரி படியக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா கீழ்ப்பல்லில் உள் பக்கத்தில் தான் இருக்கும்.
ஓகே.
காரணம் ரெண்டு மூணு இருக்குது. ஒன்று, நம்மளோட ப்ரஷிங் வந்துட்டு ப்ராப்பராக பண்ணாமல் இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, ப்ரஷ்லேயே வந்துட்டு ஹீல் இருக்கும், டோ இருக்கும்னு சொல்லிட்டு. இங்கே யூஸ் பண்ணும்போது டோ ஆஃப் the ப்ரஷ்ஷை நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ தான் நம்மளால் அது வந்துட்டு ப்ராப்பராக க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். பட் நம்ம சாதாரணமாக எடுக்கிறோம், க்ளீன் பண்ணுறோன்னா அந்த இடத்த நம்மளால் டச்சே பண்ண முடியாது.
டோ ஆஃப் the ப்ரஷ்னா அந்த ப்ரஷ்ஷோட முனைய, ஓ, அந்த அடிக்கட்டை அங்கே போய்
ப்ரஷ்ஷோட அடிக்கட்டை. ஆமாம், இதுதான் வந்துட்டு பாதம்னு வச்சுக்கோங்க. இதை வந்துட்டு நம்ம டோன்னு சொல்கிறோம், இது வந்துட்டு ஹீல்னு சொல்கிறோம்.
சரி. ஓகே,
ஸோ நம்ம இந்த பாகத்தை யூஸ் பண்ணணும், ஹீலை யூஸ் பண்ணணும்.
கீழே யூஸ் பண்ணுவோம்.
ஆமாம், ஹீலை யூஸ் பண்ணணும். ஸோ ஹீலில் வந்துட்டு யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணணும் கீழ்ப்பல்லை பொறுத்த வரைக்கும்.
ம்.
மேல் பல்லுக்கு உள் பக்கத்தில் டோ யூஸ் பண்ணணும். ஸோ அப்படி யூஸ் பண்ணோன்னா தான் நம்மளால் க்ளீனாக எடுக்க முடியும்.
ஓகே ஓகே.
இதை கீழ்ப்பகுதி பல்லில் ரெண்டாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இங்கே இருக்கக்கூடிய சலைவரி கிளாண்ட், அதாவது உமிழ்நீர் சுரக்கக்கூடிய சுரப்பிகள், அந்த சுரப்பிகள் வந்துட்டு அந்த இடத்துல தான் ஓப்பன் ஆகும்.
ஓ.
ஸோ அங்கே நிறைய சலைவா வந்துட்டு செக்ரீட் ஆகிட்டு இருக்கும். அதில் இருக்கக்கூடிய கால்சியம் எல்லாம் பல்லில் நேரடியாக வந்துட்டு படிய ஆரம்பிக்கும். ஸோ இது ரெண்டும் தான் முக்கியமான காரணம் நமக்கு வந்துட்டு இந்த கீழ்ப்பல்லில் மட்டும், அதுவும் உள் பக்கத்தில் மட்டும் அதிகமாக காரப்படுகிறது
ஆமாம் டாக்டர், சில நேரத்தில் நாக்கை அப்படி கீழ் நோக்கி அழுத்தும் போது சலைவா கொஞ்சம் அதிகமாக வர மாதிரி உணர முடியும்.
அதிகமாக வரும்.
ஸோ அது இது இதனால தான் அது காரணமாக இருக்குது.
இதனால தான் அது
ஓகே டாக்டர். டாக்டர், இப்போது பல் சொத்தை வந்து நம்ம சாப்பாடை சாப்பிட்றப்ப அதை சரியாக வாஷ் பண்ணாமல் பல் விளக்காமல் இப்படிலாம் வரும்ன்றது தெரியும். ஜெனட்டிக்காக பல் சொத்தை வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ பல் சொத்தை இருக்குது அப்படின்னா எனக்கும் வரும், அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புகள் இருக்குது, பட் ரொம்ப ரொம்ப குறைவு தான். அதாவது ப்ரீ டிஸ்போசிங் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு சொத்தையை உருவாக்கக்கூடிய காரணிகள், அந்த காரணிகள் ஜெனட்டிக்கலாக வரும்.
ஓகே.
பட் சொத்தை டைரக்டாக ஜெனட்டிக்காக வருமானா வராது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம சலைவாவோட ஒரு பிஹெச் லெவல், இந்த சலைவாவோட பிஹெச் லெவலுங்கிறது ஒவ்வொருத்தங்களுக்கும் மாறும். நம்ம எடுத்துக்கிற உணவுக்கு ஏற்ற மாதிரி மாறும், நம்ம பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறும், ஜெனட்டிக்கலாகவும் இது இருக்கும். ஸோ அப்போ அந்த சலைவாவோட பிஹெச்ங்கிறது ஒரு ஒரு காரணி சொல்கிறேன் நான். இதே மாதிரி நம்ம ஆமாம் ஆ ஆமாம் நம்மளுடைய பாக்டீரியாஸ் ஒவ்வொருத்தங்களுக்கும் வாயில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் காலனிங்கிறது வந்துட்டு வேற வேற மாதிரி இருக்கும்.
அந்த அசிட்டிக் தன்மை
அப்போ அது நம்மளோட பேரண்ட்ஸ்டேருந்து நமக்கு வரும். ஸோ இதெல்லாம் கூட வந்துட்டு ஒரு காரணிகள் தான். பட் டைரக்டாக சொத்தை வந்துட்டு ஜெனட்டிக்காக வருமான்னு கேட்டால் வராது. இந்த காரணிகளை நம்ம சரிவர ஹேண்டில் பண்ணாமல் விடும்போது சொத்தையாக மாறும்.
அப்போ நமக்கு என்ன தோணும், அப்பா அம்மாவுக்கு நிறைய சொத்தை இருந்துச்சு, எனக்கும் அதே மாதிரி வருது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். பட் நமக்கு ஜெனடிக்கலாக அப்பா அம்மாவுக்கு அப்படி இருந்தால் கூட வராமல் தடுக்க முடியும்.
ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் இந்த வேர் சிகிச்சைன்னு ஒன்று பொதுவாக டென்டிஸ்ட் பண்ணுவாங்க. அது பல்லில் சொத்தை வரும்போது பண்ணுவாங்க. யாருக்கு அது கண்டிப்பாக தேவை? இப்போ இன்விசிபிள் டூத் அலைனர் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. நம்ம ஆரம்பத்துலேருந்தே அந்த பல்லு எத்து பல்லாக இருக்குது, சரியாக அலைன்மெண்ட் இல்லை அப்படின்னா கிளிப்புன்னு ஒன்று முன்னாடி தெரிகிற மாதிரி போடுவீங்க, ரப்பர் பென் போட்டு ஒரு டைட் வைப்போம், அதான் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ ஆனால் இன்விசிபிளாக அதை பண்ண முடியும்னு சொல்லிட்டு கிளாஸ் மாதிரியே ஒன்று பண்ணுறாங்க. இது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் டாக்டர்? நாக்கு வலிக்கிறதுக்கு ப்ராப்பரான மெத்தட் எது? சில பேர்லாம் கையாலேயே அப்படியே வலிக்கிறாங்க. எது கரெக்டான மெத்தட் டாக்டர்? மவுத் ஸ்மெல் வரும் சில பேருக்கு. நார்மலாக இருக்கும்போது அவங்களுக்கே சில நேரத்தில் தெரியாமல் இருக்கும். மற்றவங்க அதை பக்கத்தில் போகும்போது அவங்களுக்கு ஸ்மெல் தெரியும். சில நேரத்தில் அவங்களாலே அதை உணர முடியும். நமக்கு நான் வாய் நாறிக்கிட்டே இருக்குது ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மவுத் ஸ்மெல் எதனால் வருது, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்? அது அந்த மாதிரி மா அது வந்து காஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்படிலாம் பண்ணும்போது காஸ்ட்டை கொஞ்சம் அதிகப்படுத்தலான்றதுக்காக அப்படி பண்ணுறீங்களா, இல்லை உள்ளே போகிறதுனால ஏதாவது பிரச்சனை இருக்கா?